வணக்கம். திமுக கூட்டணியில் களமிறங்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இரண்டு வேட்பாளர்கள் இவர்கள்தான். லீக்கான தகவல். அப்படி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக திண்டுக்கல் மற்றும் மதுரை ஆகிய தொகுதியில் களமிறங்க போகும் வேட்பாளர்கள் யார் யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கடந்த முறை போலவே இம்முறையும் இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை இந்த கட்சிக்கு மதுரை மற்றும் கோவை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. ஆனால் இம்முறை கோவை தொகுதிக்கு பதிலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 35 ஆண்டுகளுக்கு பிறகு திமுக கூட்டணியுடன் இணைந்து மீண்டும் போட்டியிட உள்ளது. அதாவது 1977ஆம் ஆண்டு திண்டுக்கல் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட்டணியில் போட்டியிட்டது. அப்போது அதிமுக வேட்பாளரிடம் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் தோல்வியை தழுவினார். பின்னர் 1989ஆம் ஆண்டு மீண்டும் போட்டியிட்ட போது மீண்டும் திமுக கூட்டணியில் களமிறங்கிய கம்யூனிஸ்டுக்கு தோல்வியே கிடைத்தது. இந்த நிலையில் கடந்த 2014ஆம் ஆண்டு அந்த தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போட்டியிட்டு 1.81% வாக்குகளை பெற்றது.
அதன்
அதன்படி தற்போது திமுக கூட்டணியில் மீண்டும் நான்காவது முறையாக திண்டுக்கல் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட உள்ளது.
கடந்த
கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திண்டுக்கல் தொகுதியில் திமுக வேட்பாளர் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பிரம்மாண்டமான வெற்றி பெற்றிருந்தார்.
எனவே
எனவே இந்த முறையும் மிக எளிதான வெற்றியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெற முடியும் என்று திமுக கூட்டணி தலைவர்கள் நம்புகிறார்கள்.
அதற்கு
அதற்கேற்ப வேட்பாளர்களை தேர்வு செய்ய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள்.
திண்டுக்கல்
திண்டுக்கல் தொகுதியில் இதுவரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்றதில்லை. ஆனால் திண்டுக்கல் சட்டசபை தொகுதியில் 7 தடவை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளது.
எனவே
எனவே இம்முறையும் நிச்சயம் வெற்றியை அறுவடை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் உள்ளனர்.
இதற்காக
இதற்காக திண்டுக்கல் தொகுதியில் 3 பேர் பெயரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் வேட்பாளராக தேர்வு செய்து ஆய்வு நடத்தி வருகிறார்கள்.
அதன்படி
அதன்படி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் என் பாண்டிக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே தீக்கதிர் பத்திரிகை ஆசிரியர் மதுக்கூர் ராமலிங்கத்தை வேட்பாளராக நிறுத்தலாமா என்றும் பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
மதுக்கூர்
மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர் என்பதால் திண்டுக்கல் தொகுதி மக்களை அதிகம் கவர வாய்ப்புள்ளது.
எனவே
எனவே மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களை திண்டுக்கல் தொகுதியில் வேட்பாளராக நிறுத்த பிரகாசமான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து மதுரை தொகுதியில் தற்போது சு வெங்கடேசன் அவர்கள் எம்பியாக உள்ளார். அவரையும் மீண்டும் மதுரை வேட்பாளராக நிறுத்தலாமா என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர்கள் ஆலோசித்து வருகிறார்கள்.
கடந்த
5 ஆண்டுகளில் su venkateshan அவர்கள் மதுரை தொகுதிக்கு மிக சிறப்பான சேவை செய்திருப்பதாக திமுக தலைவர்கள் பாராட்டுகிறார்கள்.
குறிப்பாக
குறிப்பாக முக்கிய பிரச்சனைகளை உடனுக்குடன் வெளியில் தெரிவித்து அடித்தட்டு மக்களிடம் கொண்டு சேர்ப்பதாக சு வெங்கடேசனுக்கு நல்ல பெயர் உள்ளது.
இதன் மூலம்
மூலம் su venkateshan அவர்களையே மீண்டும் மதுரை வேட்பாளராக களமிறக்க திமுக தரப்பிலும் கூறப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் மதுரை தொகுதியை பொறுத்தவரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக மீண்டும் சு வெங்கடேசன் அவர்களை தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர்கள் யார் யார் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.